TN-74 BEAUTY மக்கள் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த கடற்கரை பகுதி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டக்கோட்டை அப்படிங்கிற கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி தாங்க பார்க்குறீங்க. இந்த கடற்கரையோட முழு அழகையும் பார்க்கணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கடல் பகுதி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டக்கோட்டை அப்படிங்கிற அந்த கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதியாங்க நண்பர்களே பார்க்குறீங்க. ரொம்பவே அலைகள் குறைவாக ரொம்பவே அழகாக நம்மளை வந்து பயம் காட்டாமல் நம்மளை ரசிக்கும்படியாக இருந்ததுங்க இந்த கடல் பகுதி. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கடல் எவ்வளோ அமைதியாக இருக்குதுன்னு. வாங்க தொடர்ந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த கடல் பகுதியோடைய அழகை நம்ம வீடியோவில் காட்ட முயற்சி பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது இதே தெரிஞ்சிருக்கும், இந்த மணல் பகுதியை பார்க்கும்போதே இந்த கடல் பகுதி எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பச்சை பச்சையாக நீங்கள் அந்த மணல் பகுதியில் பார்க்குறது ஃபுல்லாகவே கடல் பாசிங்க. இந்த கடல் பகுதிக்கு நான் தெரியாமல் வந்துட்டேங்க. உண்மையை சொல்ல போனால் நான் தெரியாமல் வந்துட்டேங்க. காரணம் என்னென்னா, நம்ம வட்டக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதியும் இதுவும் ஒன்று தாங்க. ஆனால் இடைப்பகுதியில் ஒரு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு தான் நான் வந்திருக்கேன் ஏற்கனவே. ஆனால் இந்த பகுதி நான் வந்ததில்லை. ஆனால் ரெண்டு ரோடு இந்த கடல் பகுதிக்கு வர்றதுக்கு பிரியுதுங்க. அதில் நான் வந்த ரோடு வந்து அந்த பகுதிக்கு போகக்கூடிய ரோட்டுக்கு முன்னாடி உள்ள ரோட்டில் நான் வந்துட்டேங்க. நான் வந்து எங்கடா போகிறோன்னு தெரியாமல் தான் நான் இந்த தோப்பு வழியாக நான் வந்தேன். உங்களுக்கு இப்போ வந்து நான் அந்த தோப்பை காணிக்கிறேன். இது எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே தோப்புங்க. தென்னை மரமும் பனை மரமும் உடை மரமும் நிற்கக்கூடிய தோப்புங்க. இந்த வழியாக நான் வந்தேங்க. வந்து பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு அழகான ஒரு கடல் பகுதியை நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிறது அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சுதுங்க. ஏன்னா வந்து அந்த பகுதி ரொம்பவே அழகான பகுதி. இது அதை விடவும் அழகாக தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த மணல் பகுதி நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அந்த மணலில் வந்து சாஞ்சு நிற்கக்கூடிய தென்னை மரத்தை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு அழகாக இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு நான் வந்ததுனால எனக்கு வந்து இந்த ரோடு மாறி வந்தது வந்து பெரிய பிரச்சனை தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு என்னோட மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடியோ நான் காட்டணும் அப்படிங்கிறது. நான் பேசுகிறது வேணும்னா உங்களுக்கு ஒரு இடம் பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த இடங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. இதே மாதிரி இயற்கை சம்பந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். நண்பர்களே, வந்து கன்னியாகுமரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல ஒன்று வட்டக்கோட்டைங்க. இந்த வட்டக்கோட்டைக்கு வாங்க. வட்டக்கோட்டைனா ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் ஏரியாவை சுற்றி ஒரே மதில் சுவராக கட்டியிருப்பாங்க. அந்த இடைப்பட்ட சுவர்க்க இடையில சின்ன சின்ன கேப்புகள் இருக்கும். அந்த கேப்பெல்லாம் பீரங்கியெல்லாம் வச்சு நான் வந்து எதிரி நாட்டில் உள்ள எதிரிகள் வருவாங்க, அதை கண்காணிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சரியாக முழு டீட்டெயில்ஸ் வரலாறு தெரியலைங்க. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுனா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம், நான் தெரிஞ்சுக்குவேன். நம்ம வந்து வட்டக்கோட்டைக்காக இன்றைக்கி நம்ம வரல. நம்ம வந்த இடம் வந்து இந்த வட்டக்கோட்டைக்கு பக்கத்தில் இரண்டு பக்கம், அதாவது ஒரு வட்டக்கோட்டை இருக்குன்னா அந்த கோட்டைக்கு இரண்டு பக்கத்துலேயும் கடல் பகுதி இருக்குங்க. அந்த கடல் பகுதி பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த பகுதி கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்க்குறது வீடியோ பார்க்குறது வந்து அந்த ஒரு பகுதியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ரொம்பவே ஒரு அழகான பகுதி. இப்போ வந்து சூரியன் வந்து நமக்கு எதிர்த்தால நமக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து நமக்கு வந்து வீடியோவில் வந்து எப்படி தெரியும் தெரியல. இருந்தாலுமே பார்க்குறதுக்கு வந்து இந்த பகுதி ரொம்ப அழகான ஒரு பகுதிங்க. எனக்கு வந்து நான் நம்ம கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டதுலேயே நிறைய கடலுக்கு போன இடத்துல வந்து அவ்வளவுமே கடல் அலைகள்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க. ஆனால் இந்த கடல் அலை வந்து ரொம்ப நம்மளை பயம் காட்டாத மாதிரி இல்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு இதமான ஒரு கடல் அலை தான். இப்போ நமக்கு வந்து அங்கே போக வேண்டிய இடம் வந்து வட்டக்கோட்டை. நீங்கள் பார்க்குறீங்களா, அதாங்க வட்டக்கோட்டை சுவர். அந்த சுவத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் போனோம். இப்போ அங்கே நிறைய நண்பர்கள் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்கே தான் போகணும். ஆனால் என்னென்ன ஒரே ஒரு சின்ன ஒரு ரோட்டை மிஸ் பண்ணனால நான் வந்து இப்போ இங்கே வந்து நிற்கிறாங்க. இதை தாண்டி இப்போ நம்ம அங்கே ஒரு வீடு தெரியுது. அந்த காத்தாடி மனைக்கக்கூடிய பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போனால் அங்கே போயிடலாம். ஆனால் நம்ம பைக் வந்து இங்கே இருக்கனால இந்த பைக்கை விட்டு நம்ம அங்கே போக முடியாது. அதனால் பைக்கை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே அந்த பக்கத்துக்கு போகலாங்க. இப்போ நம்ம மீன உறவுகள் அங்கே மீன் பிடிச்சிட்டு ரிட்டன் வராங்க. ரொம்பவே ஒரு அழகான ஏரியாங்க. நீங்கள் வந்து குடும்பத்தோட இல்லை நண்பர்களோட வந்தால் கண்டிப்பாக இந்த சைடில் வந்து இந்த கடலோட அழகை ரசிச்சுட்டு போங்க. நம்ம வந்து கோட்டையை மட்டும் ரசிச்சா கோட்டைக்கு மேலேருந்து பார்க்கும்போது இந்த கடல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே வந்தவங்களுக்கு தெரியும் இந்த கடல் பகுதி எவ்வளோ அழகாக அந்த கோட்டையிலேருந்து பார்த்தா தெரியுங்கிறது இங்கே வந்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் யாரும் இங்கே வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்திருக்கேன் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ இந்த பகுதியை வந்து நான் உங்களுக்கு முழுசாக காட்டணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் என்னென்னா நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு நெட்டில் தான் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோ எல்லாம். அதனால் வந்து எவ்வளோ தூரம் என்னால் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் நான் காட்டுறேன் நண்பர்களே. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்க. நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இப்போ நிறைய போயிடுச்சு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தருது. காரணம் என்ன அப்படின்னா இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் வரதே வந்து உருண்டு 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 வருங்க. காரணம் என்னென்னா நான் போடுற கண்டென்ட் அப்படியா இல்லை நான் பேசுகிறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு விதத்தில் தெரியும். ஆனால் கண்டென்ட்டும் நிறைய பேருக்கு பிடிக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா இயற்கை சம்மந்தமாக போட்டாலே கொஞ்சம் வியூஸ் எல்லாம் குறைவாக தான் போகுது. நிறைய சேனல் நானும் பார்க்குறேன். ஆனால் சில பேருக்கு சேனல் நல்லா அழகாக போகுது. ஏன்னா அவங்க நல்லா தெளிவாக அழகாக பேசுகிறாங்க. நமக்கு தெளிவாக அழகாலாம் பேச வராதுங்க, இப்படி தான் பேச வரும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த வட்டக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த கடல் பகுதியை வந்து கண்டு கழிச்சிட்டு போங்க. ஏன்னா வந்து இவ்வளோ ரொம்ப அழகான ஒரு பகுதிங்க இது. நான் இது நாள் வரைக்கும் கடல் வீடியோ போட்டதில் வந்து இந்த பகுதி வந்து ரொம்பவே அழகாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். பயம் காட்டலைங்க இந்த கடல். உண்மையை சொன்னால் இந்த கடல் அலைகள் வந்து என்ன பயம் காட்டலை. நான் வந்து இங்கே வந்து 1 மணிக்கு மேலே ஆக போகுது. ஏன்னா வீடியோவை நான் தொடர்ந்து எடுத்து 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 டெலிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு முதல்ல வந்தோட கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா தனியாக நின்ன மாதிரி இருந்தது. ஏன்னா சூரியன் வெளிச்சமே இல்லை, ரொம்ப மங்கலாக மேகமூட்டத்தோடு இருந்தது. இப்போ நீங்கள் அங்கே பார்க்குறீங்களா, அங்கே பார்க்குறது ஒரு வீடுன்னு நினைக்கிறேங்க, பழைய வீடுன்னு நினைக்கிறேன். இடிஞ்சு போய் கிடக்குது. கடலுக்கு பக்கத்தில் ஒரு வீடை கட்டி அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம ஆட்கள் வந்து பயங்கரமான ஆட்களுங்க. ஆனால் எப்படி இந்த கடலுக்கு பக்கத்தில் நைட்டிலும் தங்கி இருப்பாங்கங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம தனியாக நிற்கும் போது அங்கே தெரியும் கடல் வந்து ஒரு அழகு கலந்த பயத்தை நமக்கு காட்டுங்கிறது. எனக்கு அப்படி காட்டுங்க. உங்களுக்கும் அந்த கடல் பக்கத்தில் தனியாக நிற்கும் போது பயம் வரணும்னா ஆமாம் நண்பா நானும் பயந்துருக்கேன் அப்படிங்க வந்து சொல்லிட்டு போங்க.
பார்த்தீங்களா? இப்போ நான் இதாங்க அந்த வீடு. பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. ஆனால் எல்லாமே இடிஞ்சு போய் கிடக்குது. பழைய வீடுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே பழைய வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் பிறந்திருப்பான்னு தெரியல அந்த டைமில். ஆனால் கடலுக்கு பக்கத்தில் கொண்டு கட்டியிருக்காங்கன்னா எவ்வளோவுக்கு ரசனை இருக்குது. அது இதுக்கெல்லாம் ஒரு ரசனை வேணுங்க. அதாவது ரசனைனா ரசிக்க தெரிஞ்சிருக்கணும், இயற்கையோட ஒன்று கலந்து நம்ம வாழ தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்டவங்க, அந்த எண்ணம் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இப்படிப்பட்ட இடங்களுக்கு தான் வர முடியும். பாருங்கள், இடிஞ்சு கிடக்குது. இப்போ கடலோட மொத்த அழகை நான் இங்கே பாருங்கள், இங்கேருந்து நான் காட்டுறேன். அப்புறமா நான் வந்து ஏற்கனவே போகணும் அப்படிங்கன்னு நினச்ச அந்த பகுதிக்கு நான் போய் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன் நண்பர்களே. ரொம்பவே ஒரு அழகான பகுதி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் இனி அந்த பகுதியில் போய் உங்களுக்கு வந்து நான் வீடியோவை கண்டினியூ பண்ணி நான் காட்டுறேன். நண்பர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் இந்த வட்டக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கடல் பகுதிங்க. நான் முதல்ல உங்களுக்கு காட்டினது வந்து ரோடு மாதிரி நான் போனனால அது ஒரு கடல் பகுதியில் கொண்டு விட்டது. அதுவும் இதே கடல் தான், ஆனால் ஒரு 2 தென்னந்தோப்பு தாண்டி ஒரு இடத்துல கொண்டு விட்டதுங்க. அந்த பகுதி தான் நீங்கள் முதல்ல பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி நம்ம வட்டக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிங்க. இந்த வட்டக்கோட்டைக்கு மேலே நின்று பார்க்கும்போது தான் இந்த கடல் பகுதி ரொம்பவே அழகாக தெரியுங்க நண்பர்களே. இந்த வீடியோ ஏற்கனவே ரொம்ப பெருசாக போன மாதிரி போயிட்டு இருக்குது. அதனால நான் வந்து இதை விட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த கடல் பகுதி அங்கே தெரியாதான் வட்டக்கோட்டை. நம்ம ஒரு நாள் அங்கே போவோம். இன்றைக்கி எனக்கு போக விருப்பம் இல்லை. என்றைக்குமே நம்ம இப்படி வீடியோ எடுக்கும்போது தனியாக தான் வரேன், கூட எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல. அதனால் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு நாள் வரும்போது நம்ம வட்டக்கோட்டை போவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த வட்டக்கோட்டையோட சுற்றி உள்ள அந்த மதில் சுவரை தான் பார்க்குறீங்க. இதனால தான் அதை வட்டக்கோட்டைன்னு சொல்கிறாங்க பிறகு. ஆனால் அந்த கோட்டை இப்போ வந்து முழுசாக வட்டமாகவும் இல்லை. ஆனால் எதுக்காக வட்டக்கோட்டைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேலே இருந்து அந்த சுவத்துக்கு நேர் மேலே இருந்து பார்க்கும்போது இந்த கடல் பகுதி வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். என்னடா என்ன ரொம்ப ஓவராக என்ன இழுக்கிறது மாதிரிலாம் போகிறீங்க ரிட்டன். பார்த்தீங்களா, தண்ணி வந்து என்ன நினச்சிக்கிட்டு போகுது. இதுவும் ஒரு சரிவான, நான் இப்போ சொல்கிற மாதிரி சரிவான கடல் பகுதி தான். ஆனால் அலைகள் வந்து ரொம்ப வந்து நம்மளை பயம் காட்டுற மாதிரி இல்லை, ரொம்பவே தெளிவான ஒரு கடற்கரை மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம எங்கேனாலும் சேஃபாக நின்று குளிக்கிறது நமக்கு வந்து நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது. அதனால யார் கூட வந்தாலும் சரி ரொம்ப ஆழத்துக்கு போகாமல் அந்த கடல் அலை வந்து முடிவுற அந்த இடத்து பக்கத்துலேயே நின்று குளிச்சுட்டு நம்ம போகிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி. உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த வட்டக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே, சரியா? இப்போ நான் வந்து இந்த கடலில் வந்து ஒரு ஆறு கலக்கும் அப்படின்னாங்க. ஒரு சின்னதாக தான் வரும், ஆனால் அதை தான் நான் பார்க்க போகிறேன். இப்போ இந்த மணல் மேட்டுக்கு மேலே போனால் தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது இருக்குதா அப்படின்னு. என்ன இருக்குதுங்க, சின்ன பகுதி தான் இது. இந்த ஆற்றோட பெயர் எனக்கு தெரியல. ஆனால் இது ஏதோ ஒரு ஆற்றுல உள்ள தண்ணி தான் இங்கே வரேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து கலக்கும் அப்படின்னாங்க. இது எந்த ஆற்றுல உள்ள தண்ணி இங்கே வரேன்னு எனக்கு தெரியல. இந்த பகுதியிலேருந்து ஏதாவது நண்பர்கள், வட்டக்கோட்டைக்கு பக்கத்துலேருந்து ஏதாவது நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது எந்த ஆற்றோட தண்ணி வந்து இங்கே வந்து கலக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் நமக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடங்களெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம எழுத்தால் வந்து வெயில் வந்து ரொம்ப ஓவராக அடிக்கிறனால நம்ம கேமராவில் வந்து சரியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை இடங்களோட அழகு. இருந்தாலும் நான் உங்களுக்கு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோத்துக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த வட்டக்கோட்டையோட ஒரு பக்கமான இந்த கடல் பகுதி. இப்போ நமக்கு வந்து வட்டக்கோட்டைக்கு அந்த பக்கத்துலேயும் இந்த கடல் பகுதி இருக்குது. அங்கே நம்ம போய் பார்க்கணும். பார்ப்போம். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வட்டக்கோட்டையுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய கடல் பகுதி நான் காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் போடுற மொக்க மொக்க வீடியோவுக்கும் ஆதரவு தரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ அங்கே வந்து நிறைய நண்பர்கள் குளிச்சிட்டு இருக்காங்க. நான் அவங்கள வீடியோ எடுக்கலை, அவங்க அந்த அளவுக்கு குளிச்சுட்டு நிற்காங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க. அதனால் அவங்கள அப்படி நான் வீடியோ எடுக்காமல் நான் இங்கே வந்துட்டேன். நீங்கள் என்னோட இந்த வீடியோவில் முதல்ல பார்த்த கடற்கரை பகுதி இந்த கடல் தான். ஆனால் என்னென்னா அந்த நண்பர்கள் குளிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னல, அந்த பகுதியும் தாண்டி அந்த பகுதி இருக்குது. அவங்க குளிச்சிட்டு இருக்க இடத்துல ஒரு பாறை தெரியும் உங்களுக்கு. அந்த பாறைக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதி தான் நீங்கள் பார்த்தீங்க. நான் வந்து ரோடு மாறி முதல்ல ரோடு மாறி அங்கே போயிட்டேன். அப்புறம் தான் அங்கே பக்கத்தில் போன அப்புறம் தெரிஞ்சது, ஓ இது நம்ம வந்த பகுதி கிடையாது அப்படின்னு. இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோவில், நான் இங்கே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதனால் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நண்பர்களே, அந்த வட்டக்கோட்டை சுவற்றுக்கு மேலே நிறைய பேர் நடந்து போகிறத பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து டேஞ்சரான ஒரு இது, அசால்ட்டாக நடக்கக்கூடாது. ரொம்பவே பெருசாக தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த வட்டக்கோட்டைக்கு மேலே நிற்கும் போது ரொம்பவே காற்றடிக்கும். இப்போ அவங்க நடந்து போகிறாங்க, இருந்தாலும் அது வந்து டேஞ்சர் வந்து. ஆனால் வந்து அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. வந்தோம்னா நமக்கு வந்து சேஃப்டி தான் முக்கியங்கிறத வந்து எப்பவும் நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய ஆள் கூட வந்தாலும் சரி, எவ்வளோக்கு பெரிய திறமை மிக்க ஆள் கூட வந்தாலும் சரி, எப்பவும் ஒரு போல இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல் தான் இருக்கும். நமக்கு எப்பவும் ஒரு போல இருக்காது. கீழே விழுந்தான்னா முடிஞ்சுது. உயிர் போகாட்டாலும் கால் கை கால் எல்லாம் முறியக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதே மாதிரி என்றைக்கும் பண்ணாதுங்க. இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்தால் நமக்கு அது தேவையே கிடையாத விஷயம். நம்ம வந்து அழகை ரசிக்க வந்த இடத்துல வந்து இந்த தேவையில்லாத அந்த குரங்கு சேட்டைம்பாங்க, இந்த சேட்டைகள்லாம் பண்ணக்கூடாது நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த கோட்டையோட அந்த பக்கத்தில், அதாவது வலது பக்கம், நம்ம கோட்டைக்குள்ளே வந்தால் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதி நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம். வரட்டுமா?